வணக்கம், நான் S M Satishkumar, Friends Welfare Trust. இந்த ட்ரஸ்ட் மூலிமா நாங்கள் கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு வருடந்தோறும் ப உதவிகளை வழங்கி வருகிறோம். இந்த வருடம் இருபத்தி நாலாம் ஆண்டு உதவி வழங்கும் விழா வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சைதாப்பேட்டையில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு சுமார் நானூறு முதல் ஐநூறு வரையிலான குடும்பங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு எங்களால் முடிந்த மளிகை பொருட்கள், அரிசி மற்றும் மளிகை பொருட்களை வழங்க உள்ளோம். உங்களால் முடிந்த உதவிகளை பணமாகவோ இல்லை பொருள்களாகவோ வழங்கலாம். பணமாக வழங்குபவர்கள் எங்களுடைய இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பலாம். இல்லை அப்படின்னாலும் என்னோட ஜிபே நம்பர் எல்லாம் GPay or PhonePe nine eight four zero three one zero seven two one அந்த நம்பருக்கும் அந்த மூலியமாகவும் நீங்கள் உங்களோட உதவிகளை வழங்கலாம். உங்களுடைய உதவிகளை ஐம்பது ரூபாயிலேருந்து கூட நீங்கள் கொடுக்கலாம். இவ்வளோ தான் லிமிட்டு, இவ்வளோ தான் கொடுக்கணும், மினிமம் இவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்தாலும் அதுவும் நாங்கள் வந்து வாங்கிப்போம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் சிறு உதவியாக இருந்தாலும் தயங்காமல் எங்களுக்கு வந்து நீங்கள் வழங்கலாம். இந்த விழாவில் கலந்துக்கிற எல்லாருக்குமே, உதவி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, கலந்துக்கிற எல்லாருக்குமே நாங்கள் மதிய உணவு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த விழாவில் என்னால் பணமாவோ பொருளாவோ கொடுக்க முடியல அப்படின்னாலுமே எங்களுக்கு இந்த விழாவுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் வந்து ரொம்ப தேவை. ஏன்னா எல்லாருக்கும் பொருள்களை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு வந்து வாலண்டியர்ஸ் தேவை. ஸோ எங்களுக்கு நீங்கள் வாலண்டியர்ஸாக வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். அப்படி யாராவது வாலண்டியர்ஸாக ஹெல்ப் பண்ணுறவங்க எங்களை உடனே தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்கள் வரோம், வந்து அவங்க வந்து வாலண்டியர்ஸாக வந்து ஹெல்ப் பண்ணுறது நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நீங்கள் பண்ணுற ஒரு சிறு உதவி வந்து எங்கேயோ இருக்கிற ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதனால் மறக்காமல் உங்களோட உதவிகளை எங்களுக்கு எங்கள் மூலியமாக அவங்களுக்கு வழங்கணும்னு நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.